அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சில அமைப்புகள், அரசியலமைப்பிற்கு உட்படாத அமைப்புகள். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. திட்டக்குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் அமைச்சிருக்காங்க. அடுத்தது தேசிய வளர்ச்சிக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. தேசிய வளர்ச்சிக்குழு வந்து அதுக்கப்புறம் இரண்டு வருடங்கள் கழித்து ஆரம்பிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில். அடுத்தது தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. தேசிய உரிமைகள் ஆணையம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இது மூணாவது ஆணையம் நம்ம பார்க்குறோம். அடுத்தது மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இப்போ தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வந்து தொண்ணூற்றி மூணில் ஆரம்பிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில். மாநிலம் வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். அடுத்தது மத்திய மாநில தீர்ப்பாயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. மத்திய மாநில தீர்ப்பாயங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எண்பத்தி அஞ்சு. மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. மத்திய தகவல் ஆணையம் ரெண்டாயிரத்தி ஐந்து. மாநில தகவல் ஆணையம் ரெண்டாயிரத்தி ஐந்து. இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய தகவல் ஆணையமும் மாநில தகவல் ஆணையமும் ரெண்டாயிரத்தி அஞ்சு தான், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நிதி ஆயோக் எப்போனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். தேசிய பெண்கள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இருந்தாலும் ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துருவோம். அரசியலமைப்புக்கு உட்படாத அமைப்புகள்: திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, தேசிய வளர்ச்சிக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, மத்திய மாநில தீர்ப்பாயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, மத்திய தகவல் ஆணையம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, மாநில தகவல் ஆணையம் அதுவும் ரெண்டாயிரத்தி அஞ்சு தான், நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, தேசிய பெண்கள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.